திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. மெய்ஞானம் அப்படின்னா மெய் அறிவு. மெய் அறிவாகி பிரகாசிக்கும் அழியாத பேரொளியே. இதான் இதோட பொருள். இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பார்ப்போம். நம்மளோட சுக துக்கங்களுக்கு எல்லாம் எது காரணமா இருக்கு அப்படின்னா பந்தம் தான். பந்தம் அப்படின்னா உறவு, பாசம், பற்று, இது எல்லாமே பந்தம் தான். இந்த பந்தங்களுக்கு சீர்படாத எண்ணங்களும் அறியாமையாகிய மயக்கம் என்ற இருள் தான் காரணமா இருக்கு. அதனால இந்த இருளை விளக்குறது தான் இதுக்கு சரியான மருந்து. இந்த இருளை விளக்க வைத்த சுடர் விளக்கு தான் மெய் அறிவு. அதாவது உண்மை அறிவாகிய விளக்குனால அறியாமை என்ற இருள் அகழுதான். இந்த மயக்கம் என்ற இருளை அழிக்கவே முடியாதது. ஏன்னா அது இறைவனோட கட்டுப்பாட்டுல இயங்கி வருது. இந்த பந்தம், பாசம், பற்று இது எல்லாத்தையும் அவ்வளவு எளிதா யாராலையும் விட முடியாது. என்னால விட முடியலையே அப்படின்னு மாணிக்க வாசகரே அழுவாரு, புலம்புவாரு. அப்போ நம்மெல்லாம் ஏமாத்திரம். ஆனா இறைவனின் திருவருள் கிடைக்கும் போது இது எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகிடுமா. அப்போ மயக்கம் என்ற இருளை அகற்றும் அகழ்விளக்காக வருவதுதான் ஆத்ம ஞானம். அந்த ஒளிப்பொறியினாலதான் நம்ம பேரொளியில திளைக்க முடியும். அப்படி மிளிர்கின்ற மெய்ச்சுடரா இறைவன் இருக்காரு அப்படிங்கிறதத்தான் மாணிக்க வாசகர் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எந்த அறிவும் இல்லாத எனக்கும் மாறாத இன்பத்தை தருகின்ற பெரியோனே அப்படின்னு அர்த்தம். அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, என்னுடைய அறிவின்மையை நீக்குகின்ற ஞானமயமானவரே. அஞ்ஞானம் அப்படின்னா அறியாமை. நான் யார் என்ற கேள்விக்கு தவறாக பதில் தருகின்ற அந்த அறியாமையை அகற்றும் ஒளியாகிய உயர்வான அறிவே அப்படின்னு சொல்றாரு. நம்ம அறிவின் நிலை எப்படி மாறணும் அப்படிங்கிற உண்மைய இந்த வரிகள்ல சொல்லியிருக்காரு. வேதங்கள் அறிவை ரெண்டா பிரிக்குது, அபரஞானம் பரஞானம் அப்படின்னு. அபரஞானம் அப்படிங்கிறது கீழான அறிவு, பரஞானம் அப்படிங்கிறது மேலான அறிவு. நம்ம ஆத்மாதான் அந்த பரம்பொருள் அப்படிங்கிறத உணர்ந்து இரண்டும் ஒன்றிய சுகத்துல இருக்கிறது தான் பரஞானம்.
தர்ம வழிப்படி நடந்து சுக துக்கங்களை அனுபவிச்சுட்டு ஒரு கட்டத்துல எதுலையுமே ஒரு முழு நிறைவு பெறாதப்போ முழு நிறைவு எதுல கிடைக்கும் அப்படின்னு தேடுவோம். அப்படி தேடும் போது விவேகம் அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவு ஒரு ஜீவனுக்கு வரும். அப்படி விவேகத்தினால உலக வாழ்க்கையில எது உண்மை, எது பொய், எது நிலையானது, எது நிலையற்றது அப்படிங்கிறத உணர்ற அறிவே அவனுக்கு அப்பதான் வருது. பரஞானம் பெறுவதற்கான தகுதி சுத்தமான மனமும் திடமான அறிவும் தான். அதை அடையிறதுக்கு தேவையானது வைராக்கியம் என்ற பற்று இல்லாமை. ஆனா இந்த பற்றின்மை அப்படின்ற வைராக்கியம் அவ்வளவு எளிதா யாருக்கும் வராது. மாணிக்க வாசகரே பற்றின்மை என்ற வைராக்கியம் எனக்கு வரலையே அப்படின்னு இந்த பாடல்கள் எல்லாம் புலம்பி இருப்பார். திருவாசகத்தை ஊனுருக பாடுவார். அப்புறம் அவருக்கு ஒரு ஆத்ம அனுபவம் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கும் இந்த வைராக்கியம் எப்ப வரும் அப்படின்னா, எப்போ இறை சிந்தனை நமக்குள்ள வருதோ அப்போ வரும். அப்படி வந்ததுக்கு அப்புறம் பற்று இல்லாம போனவங்களுக்கு முக்தி அடையிறதுல கூட பற்று இருக்காதான். முக்தி அடையணும் அப்படிங்கிற பற்று கூட அவங்களுக்கு இருக்காதான். இவங்களைத்தான் ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க முழு நிறைவான இறைவனை பற்றுவாங்க. அதாவது பற்றுக பற்றற்றான் பற்றினை என்பதற்கு இணங்க இறைவனை பற்றும் வைராக்கியே தன்னிலையிலேயே சுகநிலையை உணர்வான். அவங்களைத்தான் ஞானி அப்படின்னு சொல்றோம். மாணிக்க வாசகர் கூட அவரோட பாடல்கள்ல கீழோன் நாயேன் அப்படின்னு தவிச்சு புலம்பி பாடியிருப்பார். அவரோட வைராக்கியத்தினாலையும் பற்றற்றான் பாதங்களை பற்றியதுனாலையும் தான் சிந்தனையில் சிவனாக ஆத்மனை உணர்ந்து மாணிக்க வாசகர் பரஞானம் பெற்ற ஞானியாகிறார். இந்த வரிகள்ல அவர் ரொம்ப பணிவா எந்த அறிவும் இல்லாதவன் என்று அவரோட அபர அறிவை இகழ்ந்தும் பர அறிவை அறியாத நிலையை அஞ்ஞானம் என்னும் இருள் அப்படின்னும் அதை அகற்றும் அகழ்விளக்காக இறையொளியை நாடி அதை ஆத்ம தரிசனமாக அவர் பெற்றதை பற்றியும் நமக்கு அழகா சொல்லியிருப்பார் இந்த வரிகள்ல. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருப்பார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள் விளக்கம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.